இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான யோக பலனை அள்ளி வீசக்கூடிய மாகாள அமாவாசை மற்றும் புத ஆதித்ய யோகங்கள் பலாபலன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ராசி தத்துவத்தில் கொடுப்போம், நீர் விடா காற்று விடா அப்படின்னு அம்சம். நான் பார்த்தீங்கன்னா கேது மிதுனத்துக்கோ காற்று வீட்டுக்கோ சம்மந்தப்படும் பொழுது காளகஸ்தி கொடுப்பேன். ராகு கேது இருந்தால் இப்போ இருக்குது, ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டு ஏதோ ஒரு பணத்தை எடுத்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு, பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ மீண்டும் பிடிக்கிறதுக்காக வீடு, இடம், வண்டி, வாகனம். அதில் ஒரு சிலருக்கு ரெண்டாவது மேரேஜ் இருக்கா இல்லையா அவங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ திருமணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி கிடச்சிடணும். திருமணம் இருக்கா இல்லையா, இருக்குன்னா எப்போ, எந்த திசையில் வருவாங்க, வயது வித்தியாசம் எப்படி இருக்கும், இது மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிட்டாலே உங்களுக்கு பயணிக்கிற இதாக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு உண்டான யோக பலனை அள்ளி வீசக்கூடிய மாகாள அமாவாசை மற்றும் புத ஆதித்ய யோகங்க பலாபலன்கள். உங்கள் ராசியில் ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா அந்த உச்ச பலனை அள்ளி கொடுத்துரும். அதே ராசியில் புரட்டாசி மாதம்தான் கன்னியை குறிக்கும். இந்த மாதத்தில் தோஷங்கள் நிவர்த்தி பண்ணணும், அதுக்கு ஒரு அமைப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? கோல்டன் டைம் சொல்லுவாங்க. சார் கண்டக சனி இருக்குது, அந்த சனி, இப்போ ஒரு கோல்டன் டைம். அது குறிப்பாக அந்த கன்னி ராசிக்கு பாருங்கள் சுப பலன்கள் என்னென்னு சொல்லுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக செப்டம்பர் 21ஆம் தேதி பக்கம் மாகாள அமாவாசை, அதிலிருந்து 14 நாளுக்கு முன்னாடியே இந்த மாகாள அமாவாசைக்குண்டான திதி கொடுத்தல்கள் இது சம்மந்தப்பட்டது நடக்கும். பொதுவாகவே முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்கள் கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் திதியோ ஒன்று கொடுத்து விடிவுகாலம் பெற்றுட்டாலே நமக்கு வாழ்க்கையில் பல சகல சௌபாகியம் கிடைச்சிரும். அப்போ முன்னோர்களுக்கு செய்கிறது, குலதெய்வத்துக்கு செய்கிறது தடை வச்சவங்க தாங்க பிரச்சனையே. இந்த கன்னி ராசி பார்த்திங்கன்னா அறிவு சார்ந்த ராசி, சுய முயற்சியில் எப்பவுமே ஜெயிச்சிரும். பல அதிகாரிகள் பல பேர்த்த ஒரு ஃபோன் காலில் கனெக்ட் பண்ணக்கூடியது. இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிம்பாங்க. இவங்க ஒரு விஷயத்தை பார்த்தா எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும்னு தெரிவிப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு குறை கண்டுபிடிக்கிறேன்னு நினைப்பாங்க. இவங்க குறை கண்டுபிடிக்கல, இது பண்ணால் கரெக்ட், இது பண்ணால் தப்பு அப்படின்னு துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடிய சிறப்பம்சம் இருக்குது. உங்கள் ராசியில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கு. அதை உங்களை உச்சம் பெற்ற கிரகங்கள் பல பேர்த்த அட்ராக்ஷன் பாயிண்ட்டாக இருக்கும். சூரியன் சொல்ல பிரகாசப்படுத்திரும்பாங்க. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு வளர்ச்சி கிடைக்கக்கூடியது, அது முதல்ல இருக்கிற தடையை நிற்கிறோம். இந்த மாகாள அமாவாசை பற்றி பேசணும் இல்லையா? இது ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னா புராண சரித்திர கதையே உண்டு. கர்ணன் பார்த்திங்கன்னா இந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் பாருங்கள். கர்ணன் தன் இறப்புக்கு மகாபாரத போர் இறப்புக்கு பின் மேல்லோகத்துக்கு செல்லும் பொழுது அங்கே அவருக்கு உணவாக நகை பொன் பொருள் தான் கொடுக்கப்பட்டது. யமனிடம் முறையிடும் போது யம தர்மன் சொன்னது, நீ அள்ளி அள்ளி கொடுத்தாய், மக்களுக்கு எல்லாமே கொடுத்த, ஆனால் ஒன்றே ஒன்று கொடுக்கல, அது முன்னோர்களுடைய திதி தர்ப்பணம். ஏன்னா தெரியாது இல்லையா? அப்போ மீண்டும் வந்து முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமை ஆற்றியது இந்த மகள அமாவாசை. இந்த காலகட்டத்தில் திதி சம்மந்தப்பட்ட கொடுக்க பண்ணும் பொழுது நிச்சயமாக தடைகள் விலகிடும், சகல சௌபாகியங்கள் வந்துடும். பொதுவாகவே ஒரு ஜாதகம் சோழி பிரசனம்லாம் பார்ப்போம். இந்த ஜாதகத்தில் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் என்னென்னா, இவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது, இது காசி ஜாதகம், இந்த ஜாதகத்துக்கு பிரம்மகத்தி தோஷத்தில் எப்போ வேலை செய்யும், புணர்ப்பு ஜாதகம், அதுக்கெல்லாம் ஒவ்வொரு இது. அப்போ என்ன தோஷம் என்ன பரிகாரம், அது வீட்டு அருகிலே பண்ணுற மாதிரி இருக்கா, வாழ்வியல் பரிகாரமாக இருக்கா, அந்த மாதிரி வந்துடும். நிறைய பேர்த்துக்கு அந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் சென்று நிவர்த்தி ஆனவங்க பல பேர். இப்போ ஜாதகம் தெரியணும் இல்லையா? ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ராசி தத்துவத்தில் கொடுப்போம், நீர் வீடா காற்று வீடா அப்படின்னு அம்சம். நான் பார்த்திங்கன்னா கேது மிதுனத்துக்கோ காற்று வீட்டுக்கோ சம்மந்தப்படும் பொழுது காளகஸ்தி கொடுப்பேன், ராகு கேது இருந்தால். அதே இது நீர் வீடில் இருந்தால் திருநாகேஸ்வரம் கொடுக்கணும். அப்போ தத்துவமே மாற்றணும் அந்த மாதிரி. ரைட், உங்கள் ஜாதகத்தில் தாய் வழி கர்மா தந்தை வழி கர்மா எந்த தோஷத்தும் நீக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு, இதை பாருங்கள். ரைட், இப்போ சாப்டருக்கு வருவோம். முதல்ல இந்த புத ஆதித்ய யோகம் உங்களை வளர்ச்சி பெற வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடியது, கௌரவ பதவிகள் கிடைக்கும். கன்னிராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கௌரவ பதவிகள் எங்கே போனாலும் முன்னிலைப்படுத்துதல். முன்னால் சொல்ல முடியாது. கண்டக சனி தாக்கம், அந்த தாக்கம், அவமானங்கள் பட்டு கீழே விழுந்து பிறண்டு உருண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. போனோம், நம்ம செஞ்சோம், நம்ம பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அரசு அரசாங்க சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். நிரந்தர வேலை, இந்த பத்திரம் திருத்துற வேலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் கவர்மெண்ட் ரிலேட்டட் இப்போ ப்ராசஸ் பண்ணுங்கள், டக்குன்னு முடியும். ஆதார், பேனு இது மாதிரி இருக்கலாம், ஒரு சிலர் பாஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போ வீட்டு அட்ரஸ் இது மாதிரி ஏதோ ஒரு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் சூப்பராக இருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு மைண்டில் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும், வாழ்வில் நம்மளும் ஜெயிக்கணும், கௌரவம் சபையில் நிற்கணும், விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் வந்துடுச்சு. அப்போ போராட்ட குணம் உண்டு, நிச்சயமாக மேல் நோக்கி வரக்கூடிய அம்சமாக இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டியது. உழைக்கும் நேரம் அதிகரிக்கும். அதை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தான் நீங்கள் உழைக்க போகிறீங்க, உங்கள் ஃபேமிலிக்காக உழைக்க போகிறீங்க. புதுசாக கொஞ்சம் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் தெரியலைன்னா அந்த எக்ஸ்பர்டீஸ் நீங்களே எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க, அதை ரிசர்ச் பண்ணுறது அது மாதிரி பண்ணிவிட்டு டெவலப் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பிஸ்னஸை விருத்தி பண்ணுறது, ஒரு தொழிலை இன்னொரு தொழிலாக விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆக தொழில் ரீதியாக வளர்ச்சி உண்டு. கூட்டு சம்மந்தப்பட்டது வருவாங்க. இப்போ ஜாதகம் பார்க்கணும். உங்கள் லக்ன சந்திரன் ரீதியாக கூட்டு ஒத்துக்க மாட்டோம், இல்லாமல் பாதகாதிபதி 7ஆம் இடம், மற்ற ரீதியாக தசாபுத்தி மற்ற அம்சம் பார்த்து பண்ணலாம். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் பகவான் 2, 9க்கு ஒரு கேதுவின் பிடியில் மாட்டியிருக்காருங்க. இப்போ பெரும் பணம் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டது. சில காலமாக பணத்துக்கு வர வேண்டிய பணம் நிற்கிது அப்படின்ட்டு இருந்தாங்க. அது சின்ன பரிகாரம் இருக்குது. வர வேண்டிய பணம் நின்னது, போராடிட்டு இருக்காங்க, சரி எப்போ தான் சார் வரும் அப்படிங்கிற மாதிரி. இந்த கேதுவோட தாக்கத்தில் இருக்கிற போதே அது இழுபறியாகி தான் வரும்.
அப்போ கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுங்கள். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப இதாக இருக்கும். யாருக்காவது புடவை சம்மந்தப்பட்ட வஸ்திர தானங்கள், ஒரு நவகிரகம் வஸ்திர தானங்கள் பண்ணுவது இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சார் ப்ராப்பர்ட்டி வாங்கணும். ஏன்னா ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் கடன் சம்மந்தப்பட்டதுலேருந்து ஏதோ ஒரு முதலில் தன்னிடம் இருந்த ஒரு அசட்டை கொடுத்தாச்சு. அசட்டுங்கிறது நகையாக இருக்கும், வீடாக இருக்கும், சேமிப்பாக இருக்குது, ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட்டு ஏதோ ஒரு பணத்தை எடுத்து செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு, பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ மீண்டும் பிடிக்கிறதுக்காக வீடு, இடம், வண்டி, வாகனம் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் சம்மந்தப்பட்டது பண்ண போகிறாங்க. குறிப்பாக வேலைக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா இப்போ தான் கௌரவம், அந்தஸ்து இப்போ தான் இருக்குது, இப்போ தான் மாறி இருப்பாங்க. ஒரு சிலராக மாறி இருக்காங்க. ஒரு வேலை இல்லாமல் சர்ச் பண்ணுறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. பொதுவாக நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும், கற்றுக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. தர்ம கர்மாதிபதி யோகமாக மாற்றக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு பொதுவாகவே உங்கள் ராசிக்கு 9, 10க்குரிய புதன் சுக்கிரன் இது இணைவெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் வரும். புதன் வக்ரம் பெற்று அப்புறம் மிகுந்த வளர்ச்சியை கொடுத்துரும். பஞ்சமஸ்தானாதிபதி 7இல் நின்று உங்கள் ராசியை பார்க்கும்போதே யோக பலனை வேலை செய்ய ஆரம்பிச்சாச்சு. பஞ்சாமாதிபதி அப்போ இதில் புணர்ப்பு வேலை செய்யுமா அப்படின்ற ஒரு பொதுவாக அவங்க லாபாதிபதிங்க, சந்திரன் லாபாதிபதி, லாபாதிபதியும் அஞ்சாம் அதிபதி இணைவும் சேர்க்கும் காலகட்டத்தில் பெரும் வெற்றி வெளிச்சமாக இருக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் ஸ்லோவாகிற மாதிரி இருக்கும், மீண்டு வந்துடலாம். ரைட். இப்போ யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ மேரேஜ் இருக்கா இல்லையா? பொதுவாக மேரேஜுங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் திருமணத்துக்கு தடை கிடையாது. அதுக்கான காம்பினேஷன் வேறு. அஷ்டமி ஸ்லோ டவுன் ஆகும், ஒத்துக்கலை அப்படிங்கிற மாதிரி இருக்குமே தவிர சனி, அஷ்டம சனி, ஏழரை சனிக்கு திருமணத்துக்கு தடை கிடையாது. ராகுக்கு எதுனா கூட எடுத்துக்கலாம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. இப்போ குரு உச்சம் பெறும் காலகட்டத்தில் குரு உச்சம் பெற்று உங்கள் ஏழாம் வீட்டை பார்த்து சனியின் தாக்கத்தை குறைத்து மனதுக்கு பிடித்த வரன், உறவில் திருமணம், ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ், விருப்ப திருமணம் கொடுக்கக்கூடிய அம்சம்லாம் வருது. இப்போ திருமணம் சக்ஸஸ் உண்டு. அதில் ஒரு சிலருக்கு ரெண்டாவது மேரேஜ் இருக்கா இல்லையா, அவங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ திருமணத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாரிட்டி கிடச்சிடணும். திருமணம் இருக்கா இல்லையா, இருக்குன்னா எப்போ, எந்த திசையில் வருவாங்க, வயது வித்தியாசம் எப்படி இருக்கும், இது மாதிரி ஒரு ஐடியா கிடச்சிட்டாலே உங்களுக்கு பயணிக்கிற இதாக இருக்கும். ஒரு சில சொந்த பந்தம், உடன் பிறந்தவங்க இருக்கா, நம்பர் ஆஃப் பீப்புள் இந்த காலத்துக்கு தமிழ்நாட்டு சைடு சொல்ல முடியாது. ஏன்னா குடும்ப கட்டுப்பாடுன்னு வந்தனால. பட் உடன் பிறந்தவங்க இருப்பாங்களா இல்லையா நிச்சயமாக சொல்ல முடியும். அப்படி தெரிஞ்சிட்டாலே திருமணம் இருக்கா இல்லையான்னு போட்டலாமே. ஒரு சில ஜாதகம் மரமாக எடுத்துருந்தாங்க, நான் நிச்சயமாக அமைப்பே இல்லை, இன்னும் ஒரு 2 வருஷம் எடுக்காதீங்கன்ட்டேன். அந்த பொண்ணுக்கு 21 வயசு, ராகுக்கே தோஷம், 7ஆம் இடத்தில் சூரியன் சனி ராகு தொடர்பு. தாமத திருமணம் பண்ணணுமா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு, அது பாதகாதிபதி வேறு சம்மந்தம் அப்படின்ட்டேன். சாமி அப்படின்னாங்க. அமைப்பு இல்லை, பதட்டப்படாதீங்க. ஏன்னா இந்த பொண்ணுக்கு உத்தியோகம் சூரியன்லாம் சூப்பராக இருக்குது, உத்தியோகத்துக்கு போகுது, பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணுது பண்ணிகிட்ருக்குன்னு. இந்த பொண்ணு விஓவாக இப்போ செலக்ட் ஆகிருக்கு, வில்லேஜ் ஆஃபீஸர், அந்த விஓவா செலக்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் அந்த பொண்ணு இந்த திருப்பி ஹையர் கிரேட்லாம் போகிறது, வயசு இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். 21 வயசு இந்த பொண்ணு இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறது பெரும் விஷயம். வந்தோடனே கிளியர் பண்ணிச்சு. அதாவது கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த படிச்சுக்கிட்டே இருந்த ஃபஸ்ட்டு என்ட்ரி அதில் கிளியர் பண்ண பெரிய விஷயம் அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் வரும். ரைட். இப்போ மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. நாலாம் வீட்டில் குருபாக்க மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் உண்டு. எதிர்பார்த்த போக போக இது ரிலாக்ஸ் ஆகும். மனசு சம்மந்தப்பட்டதாங்க. மன போராட்டத்திலிருந்து குறையக்கூடிய காலகட்டம். சொந்த பந்தத்திலிருந்து ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பாருங்க. கடமையே கண்ணாக இருங்க, நிச்சயமாக வளர்ச்சி ஏற்பட்டுரும். நீங்கள் அவங்களுக்காக இவங்களுக்காக மற்றவங்கள பார்த்துட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் பயணம் செய்து கொண்டே இருங்க. விடாமுயற்சி நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது அனுகிரகம் உண்டு. தன்னால் சிக்கல் இருந்தது. வம்புகள் தடைகள் ஏதாவது இருந்தால் விலகக்கூடிய அனுகிரகம் உண்டு. இறையருள் உங்களுக்கு குருவருளும் திருவருளும் கிடைக்கும். அப்போ குருவருள்னா குரு பகவான், திருவருள்னா லக்ஷ்மி, ரெண்டுமே கிடைக்கக்கூடிய அம்சம். அப்போ உங்களுக்கே பார்த்திங்கன்னா இந்த கண்டகச்சனி தாக்கம் கொஞ்சம் வெகு சிறப்பாக இருக்குது. ஹெல்த் வைஸ் இல்லை ஏஜ்டு பீப்புளுக்கு ஹெல்த் வைஸ் நிச்சயமாக கவனம் செலுத்தணும். உணவு பழக்க வழக்கங்கள் மாற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்குது. யாராவது நிறைய பேர் சில காலம் தொந்தரவாக இருந்தது, இப்போல்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டம். உடலை பார்த்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு டாக்டர்கிட்ட ஒரு 2-3 டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் பாருங்கள். ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட இது மாதிரி கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே சர்ஜரி அதுன்னு பண்ண வேண்டாம். அமைப்பு என்ன அப்படின்னா கூட டேட்டு நாள் கிழமை பார்த்து பண்ணணும். உங்களுக்கு பொதுவாகவே இந்த ஜாதக ரீதியாக பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் அதில் போகக்கூடாது. சந்திராஷ்டமம் போக மாதிரி ஒரு சில நட்சத்திர அமைப்புகள் அதெல்லாம் செட் ஆகாதாக பார்த்து சிறப்பாக பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் ஒரு கோல்டன் டைம் வளர்ச்சி பெற்றிருக்காங்க. புதாதித்ய யோகம் மாகல அமாவாசையும் இந்த கன்னிராசிக்கு கடல் போல பொங்கி வரக்கூடிய சந்தோஷத்தை கொடுக்க வந்தாச்சு. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.